மாவு அரைச்சி கஷ்டப்படவே வேண்டாங்க. அரை மணி நேரத்தில் இந்த மெத்து மெத்துன்னு ஆப்பத்தை ரெடி பண்ணிடலாம். அதுவும் அரிசி மாவு இல்லாமல் ராகி மாவு வச்சே பண்ணிடலாம். ராகி மாவில் சாஃப்டான இன்ஸ்டன்ட் ஆப்பம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து கடையில் கிடைக்கிற ரெடிமேட் ராகி மாவு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து முளைக்கட்டின ராகி மாவு வச்சுருக்கிறதுனால அதை எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு கப் போல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம மாவில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இந்த தேங்காய் துருவல் இந்த ஆப்பத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இதை தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைப்படுற வரைக்கும் நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஆப்பச்சட்டியில் தான் ஆப்பம் சுட போகிறோம். எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். இதை ஒரு அரை மணி நேரம் மட்டும் மூடி வைக்கலாம். ரொம்ப நேரம் செட் ஆகணும்னு அவசியம் இல்லை. அரை மணி நேரத்தில் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கும். ஈஸ்ட் சேர்க்குறோமே ஸ்மெல்லெல்லாம் இருக்குமானா ஒன்றுமே இருக்காதுங்க. நல்ல தேங்காய் மணத்தோடு இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து அவங்க ஆப்பச்சட்டியில் நீங்கள் விடுற பதத்தை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம ஆப்பச்சட்டியில் மாவு விட்டு சுற்றுறதுக்கு இந்தளவு தண்ணியாக இருந்ததுன்னா நமக்கு ஆப்பம் நல்லா வரும். இனி நம்ம ஆப்பச்சட்டியில் மாவு விட்டு சுட வேண்டியதுதான். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம ஆப்பச்சட்டி நான்ஸ்டிக்காக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எண்ணெய் தடவாமல் மாவு விட்டு சுற்றிக்கோங்க. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா மாவு ஒட்டாமல் வளண்டு வளண்டு வந்துடுது, அதாவது அந்த பாத்திரத்தில் ஒட்டி பிடிக்கணும்ல ஆப்பச்சட்டியில், அந்த மாதிரி பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எண்ணெய் விடக்கூடாது. ஜஸ்ட்டு தொடச்சி விட்டுட்டு நீங்கள் மாவு ஊற்றுக்கோங்க. இல்லை இது வந்து இரும்பு சட்டியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எண்ணெய் விடணும். அதுதாங்க வித்தியாசம். அதை பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி சுற்றில பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒட்டிக்கும். அதே மாதிரி ஆப்பத்துக்கு என்றைக்குமே டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு மணம் கிடைக்குங்க. இந்த ராகி மாவு, நல்லெண்ணெய், தேங்காய் பால் வாசம் எல்லாம் சேர்த்து நல்ல சூப்பராக இருக்கும் ரா ஆப்பத்துக்கு. இந்த ஆப்பத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மலாக என்ன சைடிஷ் வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ரெடி பண்ணி ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து அரிசி வேண்டாம், ராகி சேர்க்கணும், சிறுதானியம் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் சூப்பராக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.